வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, நவம்பர் மாதம் 2ஆம் தேதி. தலைப்பு சம பங்கு. எப்பொழுது யாராவது ஒருவர் ஏதாவது ஓரிடத்தில் உண்மை பொருளை பற்றியும் இயற்கை ரகசியங்களை பற்றியும் கண்டு சொல்வாரானால் அப்போது அது மனித இனத்தினுடைய முழு உரிமை ஆகிவிடுகிறது. அன்றி அது கண்டுபிடித்தவருடைய தனிப்பட்ட உரிமையாக இருக்க முடியாது. ஒவ்வொருவரும் இயற்கையின் பரிணாம வளர்ச்சி நியதிப்படி பிறந்து பொருள் வளத்திலே உயர்ந்து சமூகத்தால் கல்வி அறிவு ஊட்டப்பட்டும் பாதுகாக்கப்பட்டும் வருவதால் எந்த ஒரு கண்டுபிடிப்பையும் பணத்திற்காக அல்லது அரசியல் செல்வாக்கிற்காக வியாபாரம் செய்யும் உரிமை யாருக்கும் கிடையாது. இந்த இயற்கை நியதியை உணர்ந்து இயற்கை பற்றிய உண்மைகளையெல்லாம் நான் உள்ளுணர்வின் மூலம் உணர்ந்தவாறு விளக்கியிருக்கிறேன். மனிதவள மேம்பாட்டுக்காக காலத்திற்கு ஏற்ற தேவையை உணர்ந்து பேரறிவாகிய அந்த இயற்கை என்னும் பேராற்றலை யார் ஒருவர் தனது மன அலையை மிக நுண்ணிய அளவிலே ஒழுங்குபடுத்தி கொள்கிறாரோ அவர் மூலமாக உண்மை பொருளை பற்றிய எல்லா ரகசியங்களையும் வெளிப்படுத்துகிறது. ஆகவே தத்துவ உண்மைகள் மற்றும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் இவை எவையானாலும் அவை இயற்கை எனும் பேராற்றலால் தகுதியான ஒரு நபர் மூலம் வெளிப்படுத்தப்பட்டவையே ஆகும். தெரிந்து முயன்று கண்டுபிடிக்கப்பட்டது என்று ஒன்றுமே இல்லை. எனவே அவை அனைத்திலும் உலகில் பிறந்து வாழும் ஒவ்வொருவருக்கும் சமபங்கு உண்டு என்பதை விளங்கும். அருள் தந்தையவர்கள். வாழ்க வளமுடன்.